அந்த நாட்களில் சில விஷயங்களை நான் கேள்விப்பட்டேன். அந்த காரியங்களை சில காரியங்களை உங்களுக்கு ஆலோசனையாக சொல்லி நான் கடந்து போகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த காலங்களில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லுகிறேன். ஆமை ஸ்தோத்திரம். சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறதுனால ஆமை ஸ்தோத்திரம் சொல்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். போன டிசம்பர் மாதம், போன வருடம் டிசம்பர் மாதத்துல ஸ்தோத்திரம் ஒரு வீட்டுக்கு ஜெபத்துக்கு போயிருந்தேன். அப்படியே ஜெபத்தை முடித்து கடந்து வரும்பொழுது ஸ்தோத்திரம் ஒரு பெரிய அளவில் ஒரு காணிக்கை கொடுத்தாங்க. அதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா. எனக்கு ஒன்றும் விளங்கலை, ஒரு காரியமும் புரியலை. ஏன், என்ன விஷயம், என்ன காரியம் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா புது வருடத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் வஸ்திரம் எடுத்துக்கொள்ளணும், அதற்காக மட்டும்தான் இதை பயன்படுத்தணும், வேற எதற்காகவும் என்ன பண்ணக்கூடாது, ஊழியத்துக்கு அதுக்கு இதுக்குன்னு கொண்டு போயிடக்கூடாது. உங்கள் குடும்பத்திற்காக சோத்திரம் மனைவி பிள்ளைகள் வஸ்திரம் எடுக்கணும், அதற்காக இந்த காணிக்கையை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ உடனே அடுத்த ஒரு வார்த்தையை சொன்னேன். நான் எப்பொழுதுமே டிசம்பர் மாதம் கஷ்டப்படுறவங்களுக்கு ஊழியக்காருடைய பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற வழக்கம், நான் அதற்காக இதை பயன்படுத்தி கொள்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அடுத்து அவங்க அடுத்த அடுத்து ஒரு வாரியத்தையே சொன்னாங்க, ஐயா இது உங்கள் குடும்பத்திற்காக நான் சோத்திரம் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காகவும் நான் தனியாக ஒரு காணிக்கை வச்சிருக்கிறேன், அது அதற்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, செலவு பண்ணுங்க என்று சொல்லி கொடுத்தாங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதை தொடர்ந்து சோத்திரம் இன்னொரு தேவனுடைய பிள்ளைகள் மூலியமாய் சோத்திரம் என் குடும்பத்திற்கு சோத்திரம் வஸ்திரம் எடுக்கும்படி சில ஆயிரங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் சோத்திரம் அந்த டிசம்பர் மாதத்தில் ஆண்டுடைய பெரிதான இரக்கத்தினால முப்பத்தி ஐந்திற்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு, ஊழியருடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசியுடைய பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட பணங்களை செலவு பண்ணி கிடைத்த காணிக்கை வைத்து வஸ்திரங்களை வாங்கி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. அந்த காணிக்கையில இருந்து சோதரம் எங்க குடும்பத்திற்காய் செலவழிச்சது என்னன்னா, சோதரம் வீலாவுக்கு ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு கர்ச்சிப் வாங்கி கொடுத்தேன். சோத்திரம் பத்து கர்ச்சிப் செட்டு நூற்றம்பது ரூபா சொன்னா சோத்திரம் அதை பேரம் பேசி நூற்றி இருபது ரூபாய்க்கு. பிரிசிக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சால் வாங்கி கொடுத்தேன். ஐசாவுக்கு ஒரு வெள்ளை சட்டை நானூற்றம்பது ரூபாய்க்கு. ஒரு ஊழியக்காருடைய பிள்ளைக்கு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். என் பிள்ளைக்கு நானூற்றம்பது ரூபா எடுத்தேன். இதுதான் சூத்திரம் எங்களுடைய குடும்பத்திற்காக நான் ட்ரெஸ்ஸாக என்ன பண்ணிக்கின்றது எடுத்துக்கொண்டது. ஏன் இந்த காரியத்தை சொல்றேன்னு கேட்குறீங்களா? சோத்திரம் காற்றில் சில செய்தி வந்தது, அதற்காக இந்த காரியத்தை கொண்டு வரேன். ஏன்னா ட்ரெஸ்ஸுக்காகவே எங்களுக்கு இத்தனை ஆயிரங்களை கொடுத்து இன்னொருத்தவங்களும் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க, எங்களுடைய ட்ரெஸ் எடுத்துக்கங்கன்னு சொல்லி. எங்களுடைய உறவுக்காரவங்க அத்தனையும் சோத்திரம் கர்த்தருடைய ஊழியருடைய பிள்ளைகளுக்காகவும் விசுவாச பிள்ளைகளுக்காகவும் ஏழை பிள்ளைகளுக்காகவும் சோத்திரம் அவங்க உடுத்துறதுல நாங்கள் சந்தோஷப்பட்டு அந்த பகுதியில் கடந்து போகிறோம். ஆனால் சோத்திரம் என்ன வார்த்தை வருதுன்னா, எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க ஒரு விசுவாசிகிட்ட நாங்கள் பணம் கேட்டதாக. ஆமை சோத்திரம். இப்படி ஒரு வார்த்தையின் செய்தி எனக்கு வந்தது. சோத்திரம். அப்படிப்பட்ட வார்த்தைகள் காரியங்கள் ஒருவேளை உங்கள் காதுகளுக்கு வருமானால் புரிந்து கொள்ளணும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். எங்களுக்காக கொடுக்கப்பட்டதே நாங்கள் என்ன பண்றதில்ல, எங்களுக்காக செலவழிக்கலை. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வஸ்திரம் வேணும், காசு கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டிருப்போமா? அதனால புத்தியா இருக்கணும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கடந்த நாட்களில் கூட சோத்திரம் ஒரு இருபது நாட்கள் முன்னால் இருக்கும், ஒருத்தவங்க என்னை தேடி வந்தாங்க. சோத்திரம் என்னுடைய நண்பர், ரொம்ப காலமாயிருச்சு அவங்கள பார்த்து, பல வருடங்கள் ஆயிடுச்சு. என்னை பார்த்துட்டு போகணுன்னு வந்தாங்க. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் சோதரம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க என்னை பார்த்து. அவங்க எனக்கு சுவிசேஷத்தை அறிவித்தவங்க, என்ன கர்த்தருக்குள்ள வழி நடத்தினவங்க, எனக்கு ஞானஸ்நானத்தை கொண்டு போய் எடுக்கிற அளவுக்கு என்னை வழி நடத்தினவங்க. என்னைக்கு நான் ஊழியக்காரனாக இருக்கிறேங்கிறத பார்த்து அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க வெளிநாடுல செட்டில் ஆயிட்டாங்க. சோத்திரம் இந்தியாவுக்கு வந்தபோது என்னை பார்க்க வேண்டுங்கிற ஒரு பெரிய வாஞ்சை. அவங்க கடந்து வந்தாங்க. நான் அப்போ வெளியூரில் இருந்தேன். ஆனாலும் அவர்களை சந்திக்க தேவன் கிருபை பாராட்டினார். பார்த்து பெரிய சந்தோஷப்பட்டாங்க இந்த எல்லையில் வந்து. அப்போ பாருங்க சோத்திரம், இந்த எல்லைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கர்த்தர் அவங்களோடு பேசி என்ன பண்ணுறாங்க, இதுக்காண்டி பேங்க்கில் போய் பணத்தெல்லாம் எடுத்து காணிக்கை கொண்டு வந்து கொடுத்தாங்க. மூன்று சகோதரிகள், என்னுடைய அதோட ஒரு ஆள் நண்பர், என்னோடு படித்தவர் பிள்ளை, அவங்களுடைய அக்கா தங்கச்சி, என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் ஊழியத்தின் பாதைகளை பார்த்து சோத்திரம் மூன்று பேரும் என்ன பண்ணுறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க ஒன்றா சேர்த்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா. என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுங்களா? இது ஊழியத்துக்கு இல்லை, இது ஊழியத்துக்கு இல்லை, உங்கள் ஃபேமிலிக்காக. தயவு செய்து தயவு செய்து உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும்தான் என்ன பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கறது. அப்போ உடனே நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு கொடுத்தா அது கர்த்தருக்கு கொடுத்தது தான், அது கர்த்தருடைய ஊழியத்துக்கு தான் என்ன பண்ணணும் போகும் சொல்லி தான் சோதரம் அந்த காணிக்கையை வாங்கி அதில் ஒரு ரூபா கூட எனக்கோ மனைவி பிள்ளைகளுக்கோ நான் செலவு பண்ணாமல் அதை கர்த்தருடைய ஊழியத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பதற்கு தெய்வம் கிருபை பாராட்டினார். அல்லேலூயா. அதனால எனக்குன்னு பர்சனலாக கொண்டு வந்து கொடுக்கறதையே நான் கர்த்தருக்காக ஊழியத்துக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், போய் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதன் மத்தியில் சோத்திரம் ட்ரெஸ்ஸு எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சோத்திரம் பணம் கேட்டதா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய சாபமாக வந்து சேரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை சோத்திரம் ஒருவே பேதுரு சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, பவுல் சொல்லுகிற அநேக காரியங்கள் விளங்கி கொள்ள முடியலை. பவுல் சொல்லுகிற அநேக காரியங்கள் ஒருவேளை நான் சொன்ன காரியங்களை வேற தவறாய் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கலாம்.
அதனால எனக்கு யாராவது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ஐயா நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்க, சில விஷயங்களை நாங்கள் அதை உடுத்த முடியாமல் போயிடும். எத்தனை பேர் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அதை உடுத்த முடியாமல் போயிருக்கு தெரியுமா? அவங்க சங்கடப்படுவாங்களேன்னு சொல்லி அன்னைக்கு பத்தும் பத்தலைனாலும் போட்டுட்டு போய் நின்றுட்டு வந்துடுவேன். சோத்திரம். என்னுடைய சைஸு நாற்பதுன்னா முப்பத்தெட்டு எடுத்து கொடுப்பா ஒயிட்டில். ஆமே சோத்திரம். அப்படியே டைட்டாக போட்ட மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, எடுத்து கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த விசேஷத்துக்கு போட்டுட்டு வந்துட்டு ஒரு துவையல் போட்டோம்னா கை போகாது உள்ள, அதை அப்படியே பத்திரமா வச்சிடும். அப்படி வச்சிருந்தா அப்புறம் ஒரு நெகேமியா பாஸ்டர் வந்தார், ஐயா ஆராதனைக்கு ஒயிட் சட்டை இல்லைன்னார். இதை போட்டு பாருங்க, எனக்கு ஒரு தடவை தான் போட்டேன், ஒரு விசேஷத்துக்கு கொடுத்தார். ஐயா எனக்குன்னு தச்ச மாதிரியே இருக்குன்னாங்க. வச்சுக்கோங்க, கர்த்தருக்கு சோத்திரம், அது உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டது அப்படின்னு சொன்னேன். அதனால சோத்திரம், இது மாதிரி சோத்திரம் வஸ்திரங்கள் அவங்க எதையாவது ஒன்று எடுத்துருவாங்க. கடந்த நாட்களில் ஒரு திருமண காரியத்தில் மனைவிக்கு ஒரு வஸ்திரத்தை எடுத்து கொடுத்தாங்க. ஆயிரத்துக்கு மேலே எடுத்தாலும் நம்ம உடுத்துறதுக்கு அது தகுதியான வஸ்திரமாக இருக்கணும். டார்க்காக எடுத்தால் உடுத்த முடியாது. அப்போ நான் சொல்லிட்டேன், அது உடுத்தாமல் வேற இல்லாமல் போயிட்டோம். அவங்க ரொம்ப சங்கடப்பட்டாங்க, ஐயோ தெரியாதே உங்களுக்கு இப்படிப்பட்ட டார்க்கான கலர் பிடிக்காதுன்னு, அதனால வீணாயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் உடுத்தலை, அது சும்மா தான் கிடக்குது. ஆமாம் சோத்திரம். அதனால அந்த நஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒருவேளை நீங்க ஒரு விசேஷத்துல எடுக்கிறதா இருந்தா சோத்திரம் என்ன மனதில் தீர்மானம் பண்ணியிருக்கிறோ அதை கொடுங்க. மீதி நாங்கள் என்ன பண்ணிக்குவோம்? சோத்திரம் ஐநூறுரூவா கொடுத்தாலும் மீதி நான் போட்டு செஞ்சுக்குவேன், ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் மீதம் போட்டு செஞ்சுக்குவேன். உங்களை எடுத்துக்கூடன்னு என்றைக்குமே நான் சொன்னதும் கிடையாது. சரிங்களா? சோத்திரம் தேவையில்லாமல் எடுத்தால் அது வீணா போயிடக்கூடாதுங்கிற ஒரு பதத்தில் சொன்னால் அதை என்ன பண்ணிடக்கூடாது. சோத்திரம் இவர் காசு கேட்குறார் ட்ரெஸ் எடுக்க, குடும்பமாக ட்ரெஸ் எடுக்க பணம் கேட்குறார் அப்படின்னு சொல்லி பழகக்கூடாது. ஒருவேளை சோத்திரம் எப்படி அது காற்று வாக்கா வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அப்படி ஒரு காரியமாக இருக்குமானா திருத்திக்கங்க. அது சோத்திரம் உங்களுக்கு நன்மை. ஆமை சோத்திரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. சரி போகட்டும், இது ஒரு பகுதி. அதனால சோத்திரம் வஸ்திரம் இனி ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறேன். இப்படித்தான் ஒவ்வொரு தீர்மானம் எடுக்கிறேன். வீடுகளுக்கு போனால் காணிக்க வாங்க மாட்டேன், ஏன் தீர்மானம் எடுத்தேன்? சோத்திரம் இருதயத்தில் ஒரு கடுகளவு கூட இவர் காணிக்கைக்காக வர்றாருன்னு என்ன பண்ணிடக்கூடாது. எந்த ஊழியக்கார எங்கேயாவது சொல்லியிருக்கிறாளா? யாராவது எங்கேயாவது பிரசங்கத்தில் கேட்டிருக்கீங்களா? ஐயா நான் வந்தால் காணிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது யாராவது சொல்லுவாளா? நான் பல முறை சொல்லியிருக்கேனா இல்லையா? கர்த்தருக்கு சோத்திரம். ஏன் சொல்கிறோம்? கடுகளவு கூட காணிக்கைக்காக அவர் வர்றாருன்னு என்ன பண்ணிடக்கூடாது. உங்க இருதயத்துல ஓரத்துல கூட வந்துடக்கூடாது. அப்படி வந்தா சாபம். அதனால அந்த சாபம் என்னத்துக்கு உங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வர என்ன பண்ணாத, வந்தா காணிக்கை கொடுக்காது, காணிக்கை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சோத்திரம். ஏன்னா சில விஷயங்கள் கேள்விப்படா சில இருதயங்களை நிதானிக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். சோத்திரம். அந்த இருதயத்தை பார்த்தோனே சோத்திரம் கர்த்தர் உணர்த்திடுவார். சோத்திரம். அதனால நம்ம ஒரு காரியம் கொடுக்கறதா இருந்தா நான் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி கொடுங்க.
பரிதாபப்பட்டு என்ன பண்ணக்கூடாது, ஐயோ மதியம் வந்துட்டாரு சாப்பாடு இருக்கிற பரிதாபப்பட்டு சோறு போடுறது, பரிதாபப்பட்டு கா காசு கொடுக்கறது, சோத்திரம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சோத்திரம் நீங்கள் நாசமாயிருவீங்க. பரிதாபப்பட்டு ஊழியக்காரருக்கு ஒன்று என்ன பண்ண முடியதில்லை சோத்திரம். உங்களுக்கு சோத்திரம், நான் இரட்சகருக்கு வேலையாளா இருக்கிறேன், அவர் எனக்கு உடுத்த உடை கொடுப்பார், உண்ண உணவு கொடுப்பார், எனக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை தந்து என்ன பண்ணுவார், ஒரு குறைவில்லாமல் நடத்துவார். உங்களை நம்பி இல்லைன்னா அதை எழுதி வச்சுக்கோங்க இருதயத்தின் ஆழத்துல. ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போறாரு, பெட்ரோலுக்கு கொடுப்போம், நாசமாயிருவிய. கிருபாசனத்துடைய ஃபவுண்டர் சாது ஏசையா ஒட்டன்சத்திரம் வழியா அப்படி பயணிச்சிருக்கிறார். அப்படி பயணிக்கும் போது ஊழியத்தின் பாதையில் பசி. அந்த இடத்துல ஒரு ஐயர், ஐயர்னா நீங்க சோதரம் இந்துக்கள் ஐயர்ல சிஎஸ்ஏ ஐயர், அங்கி போட்டவர். ஒருவேளை அவர் காலையிலேருந்து விரதம் இருக்கிறார். யாராவது ஒரு பரதேசிக்கு என்ன பண்ணணும், சாப்பாடு போடணும். இவரை பார்த்தோன்னு ஐயா வாங்க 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 வந்து என்ன பண்ணியாச்சு சாப்பாடு. இவருக்கு கத்தாவே சோத்திரம், எனக்கு ஒரு ஆகாரத்தை என்ன பண்ணீர் சந்திச்சு அப்படின்னு நல்லா சாப்பிட்டுட்டு சோத்திரம். அவர் அங்கிட்டு போறவங்கள சாப்பிட்டு பிடிச்சி இலையை தூக்கி என்ன பண்ணிட்டார், வெளில போய் போட்டுட்டு வந்துட்டார். அந்த மனுஷன் திட்டுன திட்டுக்கு அளவே கிடையாது. அந்த திட்டு திட்டுறாரு அந்த மனுஷனை போட்டு, என்னையா சோறும் போட்டு இந்த திட்டு திட்டுற, நான் என்னையா செஞ்சேன், நான் பாட்டு போய்கிட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டு நீ தானே சோறு கொடுத்த, சாப்பிட்டதெல்லாம் சரி, யாரை கேட்டு இலையை எடுத்த, நான் சாப்பிட்ட இலையை தானையா எடுத்தேன், வேற ஒன்றும் தப்பு செய்யலையே, நான் எதுக்கு உனக்கு சோறு போட்டேன் தெரியுமா, எதுக்கு போட்டேன், அந்த எச்சி இலையை எடுத்தா எனக்கு ஆசீர்வாதம், அந்த எச்சி இலையை எடுத்தா ஆசீர்வாதம், அதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்கிறேன் அவன் ஆசீர்வதிக்க. அப்ப சொன்னாரா, சோத்திரம் நீ ஆசீர்வதிக்கப்படுறதுக்காண்டி ஆமே சோத்திரம் இந்த இலைய எடுத்து போட்டதுக்கு இந்த திட்டு திட்டுற, கடைசியில் இந்த இலையை எடுக்கிறதுக்காண்டி தானே எனக்கு சோறு போட்டிருக்கிற, உனக்கு ஒரு ஆதாயம் உண்டாகணுங்கிறதுக்காக தானே இதை செஞ்சிருக்கிற. அத்தோ கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால பரிதாபப்பட்டு ஏதாவது ஒண்ணுக்கா அப்படி நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அதனால சோத்திரம் அதெல்லாம் கனப்படுத்துகிற விதம், தேவனை கனப்படுத்தணும். அதை அடுத்த ஸ்தானத்துல பிரதிநிதியாய் ஊழியக்காரவங்க இருக்கிறாங்க, அவங்கள கனப்படுத்துகிற இடத்துல போய் நின்று அந்த வேலைகளை செய்யணும். ஆபிரகாம் அந்த மூன்று ஊழியர்களுக்கு செஞ்சார் பார்த்தீங்களா? அப்படி தெய்வ பயத்தோடு அந்த காரியத்தை செய்யணும். ஐயோ பாவம் சோறு போடுவோம், வந்துட்டு போறா பெட்ரோலுக்கு காசு கொடுப்போம், வந்துட்டார் என்ன பண்ற ஒரு காணிக்கையை கொடுப்போம். சோத்துரும் இந்த புத்தியோடு கொடுத்துடாதீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லி இந்த புத்தியோடு கொடுத்தா நாசமா போகணும் தான் ஜெபிச்சு, அப்படித்தான் ஜெபிச்சுட்டு வருவேன், அப்படித்தான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. எப்படி கொடுக்கணும்? கொடுத்தா எனக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அது கர்த்தரை நான் கனப்படுத்துறேன், கர்த்தருடைய தாசனை நான் கனப்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரு காரியத்தோடு தான் என்ன பண்ணணும், சோதரம். அது நமக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போகணும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் தெளிவா இருக்கணும்.
அதனால தான் நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். ஆனாலும் தேவனுடைய பிள்ளைங்க வீடுகளுக்கு போகும்போது சில இடங்களை தவிர்க்க முடியாமல் இருக்கு. வாங்கலைன்னா பிரச்சனை வந்துடும். அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்லுவார், சில சமயம் காணிக்கை கொடுப்பாங்க, தசமம். ஆண்டவர் சொல்லிட்டே இது அவங்க தசமமாக இல்லைம்பாரு. என்ன ஆண்டவரே, கேட்டால் பிரச்சனையாக போயிடும். சரி போ, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பார்க்கிறார் போ அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிடுறது, சோத்திரம் இது அவங்க காணிக்கை இல்லடா அப்படிம்பார். சோத்திரம் இப்படி உணர்த்துவார், மனசுக்குள்ள உணர்த்துவார். சில விஷயங்களை கேட்க முடியாது. சில இடத்துல காணிக்க வேண்டாம்னு சொன்ன பிரச்சனை வந்துட்டு வாங்கிடு அப்படின்ட்டுருவார். அதனால என்ன பண்ணிடுறது, இது ஏன்டா வம்பு, சோத்திரம் கர்த்தர் சோத்திரம். சில பேர் சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. அதனால என்ன பண்ணிக்கிறது, எப்பா கொடுத்து பழகாதீங்க, கர்த்தர் நல்லவர். ஆனால் வர்ற எந்த ஊழியக்காரர் இருந்தாலும் என்ன பண்ணுங்க, கொடுங்க. சோத்திரம். வேற எந்த ஊழியக்காரர் வந்தாலும் அது கனப்படுத்தி அனுப்பணும். நான் என் வீட்டுக்கு வர்ற எந்த ஊழியக்காரையும் வெறுமையாக அனுப்ப மாட்டேன். அவங்களுக்கு ஒரு ஆகாரத்தை கொடுத்து அவங்களுக்கு கனப்படுத்தி காணிக்கை கொடுத்து அனுப்புறது என்னுடைய வழக்கம். ஆமே சோத்திரம். நான் உங்களுடைய தகப்பனா இருக்கிறதுனால அடிக்கடி வீடுகளுக்கு வந்து போகிறதுனால சோத்திரம், இதுல போய் உங்களுக்கு ஒரு சிந்தனை வந்து அது உங்களுக்கு நஷ்டத்தை உண்டாக்கி விடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி கொடுக்க விரும்பினா எங்க வேணா ஆலயத்துக்கு வந்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரீங்க கொடுங்க, பிரச்சனை இல்லையே. சோத்திரம், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆமே கர்த்தர். அதுபோல சோத்திரம், ஊழியர் மற்ற ஊழியக்காரர் யாராவது வந்தால் கண்டிப்பாக கனப்படுத்துங்க, அது நமக்கு ஆசீர்வாதம். ஆனா அதையே பழக்க வழக்கமா வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, சுதாரிச்சுக்கோங்க. அல்லேலூயா. சோத்திரம். அப்படியும் சில பேர் இருக்கு, வயிற்றுக்கு ஊழியம் செய்யறதும் இருக்கு. சோத்திரம். ஒன்னாம் தேதி ஆனா சோத்திரம் கலெக்ஷன் பண்றதுக்காண்டியே என்ன பண்ணுவாங்க, ஆமே சோத்திரம். அதெல்லாம் ஊர் சுத்துற ஊழியக்காரர்கள் சொல்லி அது ஒரு லிஸ்ட் இருக்கு, அதுல போய் சிக்கிக்க கூடாது. அதை ஒன்று ரெண்டுல நம்ம நிதானிச்சு என்ன பண்ணிடலாம், ஏன் வராங்க எதுக்கு வராங்கன்னு நிதானிச்சு அந்த காரியங்களை கவனம் செலுத்துங்க. சரி போகட்டும், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம் கர்த்தரை கனப்படுத்தணும், ஊழியரை கனப்படுத்தணும். சோத்திரம், அது நமக்கு கிடைச்ச பாக்கியம்னு சொல்லி தான் கொடுக்கணும். அல்லேலூயா. சோத்திரம். வேற எந்த இடத்துக்கும் நேராக கடந்து போகக்கூடாது. சரி நான் போகட்டும், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இன்னொரு காரியம், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சோத்திரம். காரியங்களை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இது போல இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது தனக்கட தனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளிலே நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? அப்படி தலையிட்டா அது எதற்கு சமமா? தெரியாதா? வசனம் படிக்கலையா? நாய் காதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு சமம். அதனால சோத்திரம், நமக்கு அதுல சம்பந்தம் இருக்கா? ஒரு பிரச்சனை, ரைட், இதுக்கு நமக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நேற்று ஒரு தகப்பனார் ரெண்ட பேசிட்டு இருக்கிறார். என்னப்பா விஷயம் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார். யாரோ ஊருக்காரங்க ஊரா உட்காரங்க ஏதோ ஒரு பிரச்சனை. நான் சொல்றேன், இதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கு நமக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு எவன் சோத்துற நகையை திருடுனா என்ன, அதைத்தான் நியூஸ் பேப்பர்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே சோத்துறோம், அதனால நமக்கு என்ன?
தேவையில்லாத காரியத்தை இங்கே கொண்டு வரதுல என்ன இருக்கு? நேரம் தானே வீஸ்ட்டு. சோத்திரம். அதனால நம்மளை பிரச்சனைக்குள்ள கொண்டு வருதா, நம்மளை சம்பந்தப்படுத்துதா, சோத்திரம் வேற ஏதாவது அது நிமித்தம் பாதிக்கப்படுறோமா, அப்பதான் அதுல இறங்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இல்லைன்னா சோத்திரம் நாய் காது பிடிச்சி இழுத்த கதையாகி போயிரும். தேவையில்லாத காரியங்களிலே நாம் தலையிடும் போது நாய் காதை பிடிச்சு இழுத்து அது லவ்வுன்னு கடிச்சு அப்புறம் தொப்புளுக்கு பின்னால சோத்திரம் இப்போ அது மாறி போச்சு. இப்பெல்லாம் அத்தனை ஊசி போட வேண்டியதில்லை, ஒரு நாலு ஊசி ரெண்டு வாரத்துக்கு கூட கையிலையோ இடுப்புலையோ போட்டுக்கிட்டா போதும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சரி, ஏன் அந்த ரிஸ்கை எடுப்பானே, நம்ம அந்த இடத்துக்கு என்ன பண்ண வேண்டாம், கடந்து போக வேண்டாம். கர்த்தர் நல்லவர். ஒருவேளை உங்களை பாதிக்கிறதா இருக்குமானால் எந்த விதத்திலும் பாதிக்கணும், அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணணும், கவனம் செலுத்தி அதை விசாரித்து அந்த காரியங்களை ஒழுங்குபடுத்தணும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அதுபோல சபைக்குள்ளும் சரி, ஆமை சோத்திரம், எங்கேயும் சரி, நான் சொல்லுகிற ஒரு காரியம் ரொம்ப கவனமா வைத்துக் கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகளுடைய காரியங்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில எங்கேயாவது அவங்க தவறு செய்யறாங்க அப்படின்னா அந்த விஷயங்களை ரொம்ப என்ன பண்ணணும், சென்சிட்டிவா வைத்துக் கொள்ளணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இல்லைன்னா சாபம் பிடிக்கும். அதற்கு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். சோத்திரம், நோவா குடும்பத்துல சம்பவித்ததை எழுதி வச்சுக்கோங்க. வஸ்திரம் விலகுனது உண்மை, சொன்னவன் சபிக்கப்பட்டதும் உண்மை. வஸ்திரம் விலகுனது உண்மை, சொன்னவன் சபிக்கப்பட்டதும் உண்மை. சோத்திரம், அவன் மட்டும் சபிக்கப்படல, அவன் பிள்ளை சபிக்கப்பட்டது. அவருடைய சந்ததி எங்க போணுச்சு? சாபத்துக்குள்ள போணுச்சு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் எவ்வளவோ காரியங்களை கடந்து வந்திருக்கிறோம், மூச்சு விட மாட்டோம். சோத்திரம். ஏன்னா வசனம் நம்மளை சோத்திரம் நமக்கு அவசியம்னா தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணலாம். தேவையில்லாம நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, காரியங்களை போய் சிக்கிடக்கூடாது. சில சமயங்கள்ல எந்த காரியத்தை தாராளமா பேசுறோமோ அதை தேவன் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அனுமதிச்சுட்டு போயிடுவார். தேவனே அனுமதிச்சிருவார். அப்படி எத்தனையோ பேரை பார்த்து இருக்கிறோம். சரிங்களா? அதனால தேவையில்லாம சோத்திரம் மற்றவங்களை பொருளை பேசிட்டு சோத்திரம் அதை சுத்தி நம்ம பின்னால வந்து நிற்கும், நம்ம குடும்பத்துக்குள்ள வந்து நிற்கும். நாளைக்கு அன்னைக்கு பேசிடுவீங்களா? அதை பொருளையா பேசிடுவீங்களா? சோத்திரம். ஆவிக்குரிய மனுஷன்னா கர்த்தர்ட்ட நிற்பான், நின்று மன்றாடுவான், ஆண்டுடைய சமூகத்துல ஜெபிப்பான். சோத்திரம். பொருளை பேசிட்டு தெரிய மாட்டாங்க. சரி, அதனால சில விஷயங்கள் கேள்விப்படும்போது முதல் ஒருவேளை அது நம்மளை பாதிக்கிறதா விசாரிச்சு பார்க்கணும். அது சரிதானா, அது உண்மைதானா, அது சரிதானா அப்படின்னு என்ன பண்ணணும், விசாரிக்காம உள்ள போயிடக்கூடாது. இப்ப நான் விசுவாசியா இருந்த நாட்கள்ல என்ன குறித்து புறாது சொன்னாங்க. அதுல ஒரு ஊழியக்காரவங்க, அதுல ரெண்டு மூணு குடும்பங்கள் அழகா சொல்றாங்க, ஐயா இவர் வந்து வண்டியில ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு சுத்திட்டு திரியிறார் அப்படின்ட்டு. நான் எப்பொழுதுமே காலையில காலேஜ் போகும்போது ஜான் மில்டன் பிரதர் ஊழியம் செய்கிறவர் தீர்க்கதரிசி, அவர் வீட்டு வழியாக தான் போவேன். அதனால அவரும் நானும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம். அவரை நான் கூட்டிட்டு போயிடுவேன். அவர் சைக்கிளில் வருவார். ஆமே சோத்திரம். அதுக்காண்டி பெட்ரோல்லாம் கேட்க மாட்டேன். அந்த ஈன புத்தி எனக்கு கிடையாது.
கர்த்தர் நல்லவரை, நம்ம அந்த வழியா போக போறோம், கூட்டிட்டு போக போறோம், இது நமக்கு என்ன, இதுல என்ன இருக்கு அப்படி என்னோட தான் வருவார். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணல, நான் வரல நீங்க போங்கன்ட்டார். என்ன சரி ஏதோ ஒரு வேலை போல லேட்டாக வரும். மறுநாள் பார்த்தேன் வரல, அவர் சைக்கிளில் வந்துகிட்டு இருக்கிறார். எனக்கு ஒரு விஷயமும் புரியலை, என்னன்னு தெரியலையே, வரலையே அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு தெரியுது, சோதரம் நான் வண்டியில யாரையோ பிள்ளைகளை வச்சு சுத்துறான், இவன் ஒரு பொறுக்கியா இருக்கிறான், இவனோட நம்மளும் போனா நம்ம பேரும் கெட்டு போயிரும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, சோதரம் என்கிட்ட கேட்டிருந்தா சொல்லியிருக்க போறேன். சோதரம் இதுல ஊழியக்காரர் ஒருத்தர் தலையிட்டு இருக்கிறார். ஆமா சோதரம், நான் பார்த்தேன், என் வண்டியில யாரையும் அப்படி ஏத்துனதா சரித்திரமே கிடையாது. நடக்காத ஒன்ன நடந்தது போல கட்டி விடுறாங்க பாருங்க. அதுக்கு மூணு விசுவாச குடும்பங்கள், நாங்களும் சாட்சி. ஆமா அப்படின்னு நாலு நாசமாகி போச்சு. எதெல்லாம் சொன்னது அவன் பிள்ளை அப்படி போயிருச்சு. ஊழியக்காரன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இன்னொருத்தன் ஊழியக்காரன் யார் சொன்னான்னு தெரியல, அவங்க குடும்பம் ஊழியக்கார குடும்பமும் நஷ்டப்பட்டு போணுச்சு. சொல்லிக்கிட்டு மூணு இணைஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா, அது பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நஷ்டப்பட்டு போயிருச்சு. சோத்திரம். ரொம்ப காலம் கழிச்சு ஊழியக்காரர் சொன்னார். அப்ப நான் கேட்டேன், ஏன் பாஸ்டர் அப்பயே என்கிட்ட கேட்கல அப்படின்னு கேட்டேன். இருந்தாலும் உன் மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ரெண்டாவது நீ புதுசா வந்திருக்கனால இப்படி ஏதாவது கேட்டா அந்த சபையே வேண்டான்னு ஓடி போயிருவேன்னு ஒரு பயமும் இருந்துச்சு, அதனால கேட்கல. கண்ணால பார்த்தா நம்ம பார்த்துக்குவோம், சரிப்பா அவங்க சொன்னதெல்லாம் காதுல வச்சுட்டு இருக்கேன், எங்கிட்ட சுத்தி ஒரு நாள் கண்ணுல மாட்டாமையா இருக்கும், கண்ணால பார்த்துட்டா நேருக்கு நேர் என்ன பண்ணிடலாம் கேட்டுடலாம்னு இருந்தேன். ஆனா அப்படி ஒரு சம்பவம் ஒண்ணு கூட நடக்கல. ஏன்னா யாரெல்லாம் சொன்னாங்களோ, ஆமை சோத்திரம், எதுக்காக சொன்னான்னு தெரியல, ஒருவேளை என்னை சபையை விட்டு தள்ளுறதுக்காண்டி சொன்னாங்களான்னு தெரியல. ஏன்னா ஆவிக்குரிய வலயத்துல ரொம்ப ஸ்பீடா வளர்ந்துக்கிட்டு வரேன், அந்த நோக்கத்துக்காக சொன்னாங்களான்னு தெரியல. வேலை என் மேல ஒரு அவப்பேரை உண்டாக்குறதுக்காக சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா அந்த குடும்பங்கள் எதுவும் அந்த ஊழியக்காரர் சபையோட இல்லை சோதரம், அந்த விசுவாசிகளும் சபையில இல்லை. அந்த விசுவாசியுடைய பிள்ளைகள் எனக்கு என்ன குற்றச்சாட்டை சொன்னா அதுக்கு அந்த தீமைக்குள்ள ஓடி போயிடுச்சுங்க. சரி போகட்டும். அப்போ செல்வம் பிரதர் கூட என்கிட்ட வந்து கேட்டார், நேரடியாக அவர் தான் கேட்டார், எப்பா என்னப்பா சபை முழுவதும் ஒரே பேச்சா இருக்கு, ஓம் பேச்சா இருக்கு, என்ன பேச்சா இருக்கு, என்ன ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு தெரியறியாமுல அப்படின்னா. நான் தெளிவா சொன்னேன், சோதரம் நிரூபிச்சிரு, உன்னால முடிஞ்சா என்ன பண்ணிரு, நிரூபிச்சு காமி, கையுங்களவுமா பிடிச்சு காமி அப்படின்னு சொன்னேன். அப்ப அப்படியெல்லாம் இல்லையா, நூத்துக்கு நூறு இல்லை, முடிஞ்சா நிரூபி அப்படின்னு. அப்புறம்தான் அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சிச்சு, கர்த்தர் நல்லவரா இருக்கு. அப்ப பாருங்க, நடக்காத ஒண்ண நடந்ததை போல என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொண்டு போவாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஒருவேளை சோத்திரம் அப்படி ஒரு காரியமா இருக்குமானா பொய் சொன்னா தேவன் தான் பார்க்கணும். தேவன் தான் என்ன பண்ணணும்? பார்க்கும். அது மாதிரி கடந்த நாட்களில் கூட ஒரு சம்பவம் உங்களுக்கு புரியுறதுக்காண்டி சொல்றேன். சமீபத்தில் அப்போ ஒரு விசேஷத்துக்கு சோத்திரம் ஐயா எங்களை அழைக்கலை, மற்றவங்களெல்லாம் அழைச்சாங்க, எங்களை அழைக்கலை அப்படின்னா அதனால கொஞ்சம் வருத்தம், இப்படி பண்ணிட்டாங்களே, அதனால அந்த விசேஷத்துக்கு கூட போக முடியல. ஒரு இடத்துல நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். என் காதுக்கு வந்ததுனால உடனே ஒரு விசாரணைக்குள்ளே போயிடுவேன். அப்படி செய்யக்கூடாது, அது ஒழுங்கு இல்லையே. விசாரிச்சு பார்த்தா சோத்திரம் யாரையுமே அழைக்கலை, அவர் யாரையுமே அழைக்கலை. ஆனால் விஷயம் எப்படி வருது? ஒரு சிலரை அழைச்சு ஒரு சிலரை அழைக்கலைன்னு. இப்போ விசாரிச்சு பார்த்தா தான் நமக்கு அந்த காரியங்கள் உண்மையா பொய்யாங்கிறது என்ன வேணும். காதில் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, நம்ம நம்பிட்டோம்ல, நம்பிட்டு அவங்க மேலே ஒரு வருத்தமாக இருந்துட்டோம்ல, அது நிமித்தம் அந்த கூட்டத்துக்கே அந்த ஃபங்க்ஷனுக்கே போகாமல் போயிட்டோம். கடைசியில் பார்த்தா அது நடக்கலை. இப்போ அது பொய்யா போயிருச்சுல்ல. அதனால கவனமாக இருக்கும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கடந்த நாட்களில் கூட சோதரம் இன்னொரு சபையில் இருந்த ஒரு பிரச்சனை, நானும் ஒரு விசாரணைக்குள்ளே போனேன். போய் சோதரம் ஒரு பிரச்சனை, நான் சில கேள்விகளை எழுப்பினேன். சோதரம் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். கேட்டால் நாலஞ்சு கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. கேட்ட கேள்விக்கு என்ன பண்ண முடியல, பதில் சொல்ல முடியல. அப்போ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்துட்டேன், உண்மையில சாபம் இறங்கும். அதனால ஒரு பெரிய பாதிப்புகள் அது போய் சேர்ந்துச்சு. ஏன்னா சோத்திரம் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தால் அதுக்கு சரியான ஆதாரத்தோடு சரியான ஒரு காரியமாக கொண்டு வரும். பஸ்ஸில் ஒரு நாள் நான், ஆபிரகாம் பிரதர், லாரன்ஸ் பிரதர் கோயம்புத்தூருக்கு பயணித்தோம். எதுக்காண்டி போனோம்? ஆமாம், திலக் பிரதர் முடியலை, ஆஸ்பத்திரியில் கிடக்கிறார், போய் பார்த்துட்டு ஜோமுன்ட்டு வருவோம். லாரன்ஸ் பிரதர் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாரு, ஆபிரகாம் பிரதர் ஒரு இடத்துல உட்காந்து, நான் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறேன். எனக்கு பக்கத்தில் ஒருத்தன் தண்ணி வண்டி தண்ணி போட்டுட்டு உட்காந்துருக்கிறான். உட்காந்து சும்மா உட்காரக்கூடாது, முன்னால் காலை விட்டுணும் உரசிக்கிட்டே இருக்கிறான். முன்னால் லேடிஸ் உட்காந்துருக்கு, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன். இப்படி உரசிக்கிட்டே இருந்திருக்கிறேன். இப்படி பயண காலத்தில் உரசி உரசி கடைசியில் பார்த்தா அதுக்கப்புறம் சைடில் கையை விட்டான். கையை விட்டு எனக்கு தெரியவே இல்லை. இவன் இங்கே நம்ம நைட்டு ட்ராவல் டயர்டில் அப்படியே கண்ணை மூடி என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கிறோம். திடீர்னு அந்த அம்மா எந்திரிச்சிச்சு. எந்திரிச்சு சப்பு சப்பு நாலு அறை கொடுத்துச்சு. எனக்கு பக்கத்தில் எனக்கு பகீர்னு ஆகி போச்சு. ஏன்டா அடிக்குது, என்ன அடிக்குதுன்னு தெரியலையே. மட்டார் மட்டான்னு அடிச்சு அவன் அதுக்கு பக்கத்தில் ஒருத்தன் அவன் புருஷனா இல்லை அவனுடைய உறவுக்காரன் தெரியல, அவன் நாலு சாத்தி அவன் ஐயா மன்னிச்சிரு மன்னிச்சு, அவன் கையை கூட கும்பிட முடியல, அவ்வளோ தண்ணி வண்டியாக கிடக்குறான். அப்படியே அடிச்சு அப்புறம் பின்னால் கொண்டு தூக்கி போட்டாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, காலை உரசும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்?
காலை உரசனால அப்பவே நீ என்ன சொல்லியிருக்கணும்? நீ யோக்கியமா இருந்தா, நீ ஒழுங்கா இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? காலை உரசுறான்னு சொல்லணுமா இல்லையா? அதுக்கடுத்து பெரிய தீமை வந்திருக்காதுல்ல. அப்ப அவன் என்ன நினைப்பான்? அது சம்மதிக்குது. சின்ன விஷயம் வரும்போதே அதுல என்ன பண்ணணும்? ஏய் அப்படின்னு சத்தம் போட்டிருந்தா அவன் பேசாம கிடந்திருப்பானா இல்லையா? ஆ, அவனை தப்பு செய்ய வச்சது நீ தானே மூதேவி. ஒரு தீமை பெரிய அளவுல நடக்குமா அனுமதிக்காம? இடம் கொடுத்து இடம் கொடுத்து இடம் கொடுத்து பெருசா வந்தோடனே அவனை போய் அடிச்சா ஒன் நானா தான் அந்த பிள்ளைய தான் சப்புன்னு அரைஞ்சிருப்பேன். நமக்கு அந்த அதிகாரம் இல்லையே. நான் பேசாம அந்த வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்தார் ஆபிரகாம் பிரதர், ஐயோ பிரச்சனை எங்கேயோ போயிட்டு இருக்குன்னு. அதுக்கப்புறம் என் பக்கத்துல வந்து அவர் உட்கார்ந்தார். காரியங்கள் புரியுதா? அவன் அந்த இடத்துக்கு வளர்த்து கொண்டு வந்தது யாரு? காலை காலை உள்ள விட்டு உரசும் போதே என்ன பண்ணியிருக்கணும்? உன்னுடைய எதிர்ப்பை என்ன பண்ணியிருக்கணும்? பதிவு செய்திருக்கணும். நீ அதுல காலங்கடத்தி காலங்கடத்தி அந்த இடத்துக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் அவன் மேல என்ன பண்ற? குற்ற குற்றஞ்சாட்டை கொண்டு போயிருக்க. அப்பவே பேசு, டேய் காலை எறான்னா முடிஞ்சு போச்சுல்ல. அதனால என்னுடைய கேள்விகள் பலமா வரிசையா வைப்பேன். வச்சு இவன் அடிக்க மாட்டேன், சோதரன் அவளை தான் அடிச்சிருப்பேன். சாபம் உன்மேலதான் விழுன்னு சொன்னேன். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதே போல பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கப்புறம் நீங்க பின்னால யோசிச்சு பாருங்க. சோதரா ரெண்டு பேர் பிரச்சனைனா இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பாருங்க, பின்னால பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, தேவன் என்ன செய்யறாருன்னு பாருங்க, யாருக்கு இழப்பு பாதிப்பு அதிகமா வருதுன்னு பாருங்க, கவனிங்க. ஒன்னும் தெரியாம என்ன பண்ணிடக்கூடாது சோத்திரம், சும்மா இது இது இப்படி வச்சுட்டு பேசிட்டு போயிடக்கூடாது. அதனால நம்மள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணிடக்கூடாது, பாதிக்கப்பட்டுறக்கூடாது. எத்தனை பேருக்கு விளங்குதுன்னு தெரியல. விளங்குனா சந்தோஷம், அல்லேலூயா. அதனால சோத்திரம், உன் ஜனத்தை குறித்து யார் சொல்லுவா? பவுல் சொல்லுவான். உன் ஜனத்தை குறித்து தீங்கு சொல்லாதிருப்பாயாக. ஏன்னா அவன் ஜனம் யாரை தீங்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு? பவுலை குறித்து என்ன பண்ணிட்டு இருக்கு? குற்றம் சாட்டி கொண்டு இருக்கு. அதனால அவர் சொல்லுவார், உன் ஜனத்தை குறித்து தீங்கு சொல்லாதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. நீங்க என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன்? பவுல் என்ன தப்பு செஞ்சார்? அவர் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தின் மேல் நடந்தார். ஆனா யூதர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் என்ன பண்றாங்க? அப்படியே கூடிக்கிட்டு என்ன பண்றாங்க? பவுலுக்கு விரோதமா என்ன பண்றாங்க? எழும்பி வராங்க. அப்பதான் அந்த வார்த்தையை கொண்டு வருவார். மோசே மூலியமா எழுதி கொடுக்கப்பட்டதே, உன் ஜனத்தை குறித்து என்ன பண்ணாதே, தீங்கு சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசாரியா, பதில் சொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு பவுல் என்ன பண்றார்? சொல்லுகிறார். அதனால சோத்திரம், நம்மளா ஒரு காரியம் காலம் வருவதற்கு முன்பதாய் தீர்ப்பு சொல்லாதிருப்பாயாக. நீங்களா உன்னை காதுல கேட்டுக்கிட்டு, நீங்களா உன்னை கண்ணதை பார்த்து வச்சுக்கிட்டு, நீங்களா ஒரு காரியத்தை என்ன பண்ணிடக்கூடாது, அடிச்சு விட்டுறக்கூடாது. ஆனா என் வாழ்க்கையில வந்தா நான்லாம் தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் ஒரு சாபத்தை போட்டுட்டு வருவேன். என்னுடைய கேள்விக்கு பதில் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே தான் சொல்லுவேன், சாபம் உன்னை பிடிக்கின்ட்டு வந்துடுவேன். சோத்திரம், தப்ப முடியாது. சோத்திரம், என்னுடைய கேள்விக்கு வேதத்தின்படி பதில் சொல்லியே ஆகணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமா சோத்திரம், நமக்கு சம்பந்தப்பட்ட காரியமா, ஆமே சோத்திரம், நம்மளை ச அது நம்மளை பாதிக்குதா, சோத்திரம் பிரச்சனைகள் இருக்குதா, அதெல்லாம் யோசிச்சு சோத்திரம் அதில் தலையிட பாருங்க. தலையிட்டா ரொம்ப கவனமாய் தலையிடுங்க. சோத்திரம், தேவையில்லாத காரியங்கள் நம்மளையும் நம்முடைய பிள்ளைகளையும் பாதிக்குங்கிறதை மறந்து போகாதிருங்கள். சரி, கர்த்தர் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.